தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைமா உங்களை மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளுக்காகவே உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ப 450 KG loading capacity கொண்டு போகிற த்ரீ வீல் லோடரை நம்மளே ஓனாக ஆர்என்டி பண்ணி நம்ம ஆஸ்கார் இ மோட்டாரில் பார்ட்னர் ப்ரோ ப்ளஸ்ன்ற நேமில் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த மாடல். கம்ப்ளீட் மெட்டல் பாடி, நம்மளோட own production with three wheel loader இது. இதோட லோடிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 450 KG வரும். பவர்ஃபுல் ஹெவி சஸ்பென்ஷன் லோடு கொண்டு போகிறதுக்காகவே suspension plus additional extra spring நம்ம கொடுத்துருக்கோம். ஹெவி லோடு வச்சாலும் நமக்கு இன்னும் கொஞ்சம் சஸ்பென்ஷன் இது நல்லா இருக்கணுன்றதுக்காக. LED headlights வந்துடும், LED indicators, LED danger light, கம்ப்ளீட்டாக எல்லாமே எல்இடி தான் வரும். ஹைலோஜன் நம்ம இதில் யூஸ் பண்ணலை. 12 இன்ச் வீல் வந்துடும் உங்களுக்கு. நமக்கு இது ஹெவி லோடு கொண்டு போகிறக்காண்டியே 12 inch wheel. Three wheeler auto ரிக்ஷாக்கு use பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஆட்டோவோட யூஸ் பண்ணுற நம்ம டயர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நல்ல பெரிய டயராக இருக்கும். நம்ம ரோட் கண்டிஷன்ஸ்க்கு நம்ம லோடு வச்சு கொண்டு போகும்பொழுது நல்லா டிரைவ் பண்ணுறதுக்கு லோடோட போகும்போது நல்லா கிரிப்பும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். 12 inch wheel, 375 12 inch wheel நம்ம அதில் கொடுக்குறோம். டியூப் தான் கொடுக்குறோம், டியூப்லெஸ் கிடையாது. ஏன்னா ஹெவி லோடுன்றதுனால டியூப்லெஸ் நமக்கு நிறைய ப்ராப்ளம் வருன்றதுனால முதல் டியூப்லெஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம அதை டியூப் டயராக கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம அந்த பார்ட்னர் ப்ரோ ப்ளஸ்ல யூஸ் பண்ணுற பேட்டரி பார்த்தீங்கன்னா fire proof, water proof, smart battery தான் நம்ம கொடுக்குறோம். வண்டியோட வரும்பொழுதே smart battery, fire proof, water proof. நீங்கள் மழையில் என்ன ஆகுன்ற பிரச்சனை இல்லை. உங்கள் பேட்டரியை நீங்கள் தண்ணியில் முக்கி எடுத்திருந்தாலுமே வேரண்டி வந்துடும். லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் அப்படின்றனால நமக்கு ஃபயர் ஆகுன்ற இஷ்யூ நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. பேட்டரியோட சைக்கிள்ஸும் ஜாஸ்தியாக இருக்கும். 3 இயர்ஸ் பேட்டரி வாரண்டி நம்ம கொடுக்குறோம். பேட்டரி வாரண்டி 3 இயர்ஸ், வேறு எங்கேயுமே நம்ம கொடுக்காத அளவுக்கு நம்ம 3 இயர்ஸ் பேட்டரி வாரண்டி கொடுக்குறோம். மொபைல் ஆப்பில் நீங்கள் உங்கள் பேட்டரியில் சார்ஜஸ் எவ்வளோ இருக்குது எல்லா டீட்டெயிலுமே மொபைல் ஆப்பில் ட்ராக் பண்ணுற மாதிரி ஆப்ஷனோடய நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்மளோட த்ரீ வீல் லோடரில் பார்த்தீங்கன்னா Side Lock ஆப்ஷன் இருக்குது. மோஸ்ட்லி எந்த த்ரீ வீலருமே வராது. நம்ம வண்டியை சைடாக லாக் பண்ணி மற்ற நார்மல் டூ வீலர் மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கலாம். அது ஒரு சேஃப்டி ஃபீச்சர் இருக்குது. அதுக்காகவே நம்ம இந்த மாதிரி ஸ்பீடாமீட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட் டிஜிட்டல் ஸ்பீடாமீட்டர் போனோம்னா நமக்கு நிறைய இஷ்யூஸ் வருது, ப்ராப்ளம் வருது, சீக்கிரம் பிரேக்கேஜ் ஆயிடுன்னு சொன்னால நம்ம வண்டி மாதிரியே இதுவும் மேட் இன் இந்தியன் ப்ராடக்ட் தான். மீட்டருமே நல்லா ஹெவி குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு Side Lock ஆப்ஷன் வந்துடும், பேட்டரி பர்சன்டேஜ் வந்துடும், அனலாக் மீட்டர் வந்துடும். டிஜிட்டல் இல்லாமல் அனலாக்ல வந்துடும். ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றக்காண்டி நம்ம அனலாக் யூஸ் பண்ணியிருக்கோம் நமக்கு இதில். உங்களுக்கு இதில் மைலேஜ் பார்த்துக்கிட்டோம்னா இந்த வண்டியோட ஸ்டார்டிங் மைலேஜ் 60 கிலோமீட்டர்லேருந்து 100 கிலோமீட்டர் போகிற வரைக்கும் நம்ம கஸ்டமைசபிளாக 3 வேரியண்ட்டில் சேல் பண்ணுறோம். 60, 80, 100ன்னு சொல்லிட்டு 3 வேரியன்ட் வச்சிருக்கோம். இன்கேஸ் இதுக்கும் மேலே வேணா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் உங்கள் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த ப்ராடக்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு 150 வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். 150, 200 கிலோமீட்டர் போகிற மாதிரி வரைக்கும் நம்ம அந்த இதில் பேட்டரி கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும்.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு தண்ணி can business பண்ணுறீங்க, இல்லை ஒரு தயிர் சப்ளை பண்ணுறீங்க, இல்லை உங்களோட ஃபுட்டு ஃப்ரோசன் ஃபுட்ஸ் சப்ளை பண்ணுறீங்க, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ப்ராடக்ட் சப்ளை பண்ணும்பொழுது உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரியே நம்ம இந்த பாடியை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஹைட் இவ்வளோ வரைக்கும் வச்சுக்கலாம், ரெண்டு லேயராக நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை கஸ்டமைசபிள் பாடி, ரியர் பாடி, இந்த மேலே உள்ள ட்ரே வந்து உங்களுக்கு கஸ்டமைசபிள். இது போக இன்னொரு அடிஷ்னல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இதுக்கு கீழேயுமே ஸ்டோரேஜ் இருக்கு. நம்ம ப்ரீவியஸ் மாடலில் ஸ்டோரேஜ்லாம் கிடையாது. நம்ம அதை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கோம். இதை திறந்துட்டு நம்ம இது கீழேயுமே ஒரு 128 litre boot storage நம்ம கொடுக்குறோம். அதில் இந்த இடத்துல நின்று நம்ம எக்ஸ்ட்ரா நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களோட ஐட்டம்ஸை சேஃப்டியாக வச்சுக்கலாம். லாக்கும் வந்துடும் உங்களுக்கு. நமக்கு இதில் ஃபுல்லாக ஃபுல் கவர்டில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ 100% சேஃப்டி. நீங்கள் உள்ளே வைக்கிற பொருள் கொஞ்சம் சேஃப்டியாக வைக்கணும்னு நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். நம்ம வாட்டர் ப்ரூஃப் பேட்டரி பார்த்தோம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற மோட்டருமே வாட்டர் ப்ரூஃப் தான். நம்ம வண்டிக்கு யூஸ் பண்ணுற மோட்டர் பார்த்தீங்கன்னா போஷ் பிராண்டோட மோட்டர், எஸ்இஜி அப்படின்ற கம்பெனி. மோட்டார் ஜென்ரேட்டர் வந்து போஷ் ப்ராடக்ட் வந்து எஸ்இஜின்னு நேமில் தான் இந்தியாவில் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற மோட்டர் வந்து water proof motor, it is from Bosch company. Like நம்ம பேட்டரி மாதிரியே மோட்டரும் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் தான். ஹெவி குவாலிட்டி வித் 1 இயர் வாரண்டியோட வரும். ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு மோட்டர் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 99,999 வரும் ஆன் ரோட் காஸ்ட்டு. இது வந்து basic model variant. 50 to 60 kilometre நம்ம ட்ரைவ் பண்ணிக்கலாம். கிராஃபைன் பேட்டரி 1 இயர் வாரண்டியோட வரும். Lithium NMC lithium ferro phosphate fire proof battery போடும்போது ரேட் டிஃபர் ஆகும் உங்களுக்கு. இது starting price 99,999 on road cost. Graphene battery 1 year வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்போ ஹெவி லோடோட இப்போ டிரைவர் ஓட்டிட்டு போகிறாங்க, பேக் முதுகு வலி கால் வலி இருக்கிறதுக்கு உங்களுக்கு பேக் ரெஸ்ட் இருக்குது, சப்போர்ட்டிவாக இருக்கும். கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக டிரைவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ உங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் இதை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நமக்கு இது ஒரு 75,000 ருபீஸ் வரைக்கும் நம்ம லோன் அவைல் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் நம்ம வந்து கேஷ் நீங்கள் ரெடி பண்ணி இனிஷியல் பேமெண்ட் கட்டி வண்டி கொடுத்துக்கலாம். இதில் அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக் இருக்குது, கிரே இருக்குது, ரெட் இருக்குது, கிரீன் இருக்குது. இது போக நம்மகிட்ட வந்து வண்டி வாங்குற எல்லா கஸ்டமருக்குமே 1 இயர் 4 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் கம்ப்ளீட்டாக. இது போக வண்டி எங்கே ப்ராப்ளம் ஆனாலும் கால் பண்ணால் உங்கள் ஸ்பாட்டுக்கே வந்து பார்த்து கொடுத்துருவோம். நம்மகிட்ட வந்து ட்ரெயின்டு டெக்னீஷியன் 10 பேர் இருக்காங்க. மதுரை சரௌண்டிங்ஸ் எங்கேனாலுமே கால் பண்ணால் வந்து உங்கள் ஸ்பாட்லேயே பார்த்து கொடுத்துடலாம். 1 year complete free service, எந்த பிராண்ட்லேயுமே கிடையாது. நம்மகிட்ட மட்டும் 1 இயர் 4 ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இது போக இந்த மந்த் தீபாவளி ஆஃபருக்கும் மோர் டீட்டெயில்ஸ்க்கும் நம்ம ஷோரூமை விசிட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கோங்க. நம்ம ஷோரூம் வந்து கேபுதூர் 3 மாடி டு ஐயர் பங்களா போகிற ரோட்டில் இருக்குது. கூகுள் லொக்கேஷனை பார்த்துட்டு நீங்கள் வந்துருங்க. இது மேற்கொண்டு தகவல் வேணும்னா அந்த டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.